இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
வாக்கிய கணிதா பஞ்சாங்கப்படி மகர ராசி அன்பர்களுக்கு இன்னொரு 1.5 ஆண்டு காலம் 7.5 நாட்டு சனியில் தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே சனி பகவான் வந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். இப்போ வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் வாக்கில் சனி அமர்ந்திருக்கிறது. 7.5 நாட்டு சனியில் பாதச்சனி விரயச்சனியில் அது ஒரு வழியில் உங்களுக்கு விரயங்கள், தொந்தரவுகள், காலில் அடிபடுறது இப்படிலாம் ஏற்படும். நடுமத்திய காலகட்டம் அது வந்து வயிறு சனி. நடுமத்திய ஜென்ம சனி அப்படின்னா வயிற்றுக்கு வந்து 3 வேளை சாப்பாடு நிரந்தரமாக கிடைக்காது. சாப்பிடாம தூங்காமல் நாம் வந்து அலையக்கூடிய நிலையை ஏற்படுத்தும். அதெல்லாம் கடந்து வந்துட்டீங்க. இப்போ வந்து இரண்டாவது வீட்டிலே சனி பகவான் வந்து வாக்குச்சனியாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே சனி பகவான் வந்திருக்கும் போது மகர ராசி அன்பர்கள் உங்கள் வாய் வார்த்தையின் மூலம் கவனமாக இருக்கணும். உங்கள் பேச்சில் கவனமாக இருக்கணும். வெளியிடங்களில் 1000 பிரச்சனை இருக்கலாம். வீட்டை விட்டு வெளியில் போனால் வேலை செய்யக்கூடிய இடத்தில், தொழில் செய்யக்கூடிய இடத்தில் 1008 பிரச்சனை இருக்கலாம். ஆனால் குடும்பத்தில் வந்து ஒரு பிரச்சனை இருந்தாலும் அதை முழுமையாக தேக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு தான் உண்டு. நீங்கள் குடும்பத் தலைவராக இருந்தாலும் சரி, குடும்பத் தலைவியாக இருந்தாலும் சரி, உங்கள் குடும்பத்தில் நீங்கள் தான் பிரச்சனையை தீர்க்க வேண்டும். உங்கள் குடும்பத்தில் நீங்கள் பிரச்சனை வராமல் பார்த்துக்கணும் மகர ராசி அன்பர்கள். இதை ஏன் சொல்கிறேன் என்றால் 2025 வருடம் மே மாதம் தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே ராகு வரப்போகிறார். 2 இருள் கிரகங்கள் இரண்டாவது வீட்டில் அமரும்போது உங்கள் சொல் வார்த்தை ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல்லு கொல்லற மாதிரி இருக்கும். நாக்கை பிடிங்கிட்டு சாவலாம் அப்படின்ற மாதிரி உங்கள் பேச்சு குடும்ப நபர்களை, உங்கள் வாழ்க்கை துணையோ உங்கள் பிள்ளைகளையோ அந்த மாதிரி வெட்டு வெட்டுக்குன்னு நறுக்குன்னு பேசுகிற மாதிரியான வாக்கில் ராகுவும் சனியும் அமரும்போது மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். மகர ராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா ரேடியா மாதிரி, ரேடியாவை சுவிட்சை போட்டு ஆன் பண்ணால் அது பாட்டுக்கு பாடிக்கிட்டே இருக்கும். இந்த மகர ராசி அன்பர்கள் குடும்ப உள் விவகாரங்களை யாரிடம் சொல்லணும் யாரிடம் சொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு வரையறை இல்லாமல் அப்படியே தாராளமாக உங்களிடம் வந்து நல்லா 4 வார்த்தை பேசினா போதும், அப்படியே தாராளமாக குடும்ப உள் ரகசியங்களை வெளியில் சொல்லி விடுவீர்கள். அந்த குடும்ப உள் ரகசியங்களை வெளியில் சொல்லக்கூடாது.
இது வந்து இப்போ மட்டும் இல்லை, எப்போவுமே ஏழரை நாட்டு சனி முடிந்தாலும் யாருக்கும் வந்து ஏழரை நாட்டு சனி முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் நம்மளை விட்டு போயிட்டாரு அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. ஏழரை நாட்டு சனி முடிந்தாலும் உங்கள் குடும்பத்தில் யாராவது ஒருவர் மீனராசியோ மேச ராசியோ இருந்தார்கள் என்றால் அவர்களுக்கு ஏழரை நாட்டு சனி இருக்கும். அல்லது உங்கள் குடும்பத்தில் சனி திசையோ சனி புத்தியோ நடந்துச்சுன்னா சனியினுடைய கட்டுப்பாடு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஒரு மனிதனை விட்டு சூரியனோ சந்திரனோ புதனோ செவ்வாயோ குருவோ ராகுவோ இவர்களெல்லாம் ஒரு மனிதனை விட்டு சீக்கிரம் போயிடுவாங்க. ஆனால் இந்த சனி பகவான் மட்டும் கர்மக்காரகன். முன் ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு உண்டான பலன்களை கொடுக்கக்கூடியவர். இந்த சனி பகவான் மட்டும் தன்னுடைய வீட்டை விட்டு போயிட்டாரு, என்னை விட்டுட்டு போயிட்டாரு, ஏழரை நாட்டு சனி முடிஞ்சு போச்சு அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. குடும்பத்தில் யாரும் தனியாக தனித்து வாழ்வது கிடையாது. மனைவி பிள்ளையுடன் குடும்பமாக தான் இருப்பார்கள். மனைவி பிள்ளையுடன் குடும்பமாக இருக்கக்கூடிய அனைவருக்குமே ஒருவரை விட்டால் ஒருவர் ஏழரை நாட்டு சனியோ அஷ்டம சனியோ அர்த்தாஷ்டம சனியோ கண்டகச்சனியோ இப்படி வந்து சனி பகவான் கோச்சாரத்தில் குடும்பத்தில் 4-5 பேர் இருந்தாலும் ஒருவரை மாற்றி ஒருவர் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் வந்து ஏழரை நாட்டு சனி நம்மளை விட்டு விலகுது அப்படின்னு பெரிய அளவு பெருமை பேசிக்க தேவையில்லை, அதிகமாக வருத்தப்படவும் தேவையில்லை. அன்றாட பணிகள், உங்களுடைய வேலை, உங்களுடைய தொழில், அதில் வந்து எந்த அளவு உங்களால் முடியுமோ அந்த அளவு கஷ்டப்பட்டு உழைத்து கொண்டுருங்க. ஒரு வருஷம் இல்லாட்டி ஒரு வருஷம் உங்களுடைய விவசாயமாக இருந்தாலும் சரி, மற்ற வேலை தொழிலாக இருந்தாலும் சரி, ஒரு வருடம் இல்லாட்டி ஒரு வருடம் அதே வேலையை உங்களை வந்து உயர்த்தி விடும். இது வந்து நிதர்சனமான கலியுகத்தில் கண்ட உண்மை. 2025 வருடம் மே மாதம் வரை மகர ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய சகோதர சகாயஸ்தானத்திலே ராகு அமர்ந்திருக்கிறார். இப்போ அதுவரை பார்த்தீங்கன்னா உங்கள் கை ஓங்கி நிற்கும், யார் பேச்சையும் கேட்க மாட்டீங்க. இளைஞர்களாக இருந்தால் பெற்றோர்கள் பேச்சை கேட்க மாட்டீங்க. திருமணம் ஆனவர்களாக இருந்தால் வாழ்க்கை துணை பேச்சை கேட்க மாட்டீங்க. உங்கள் பிள்ளைகள் இருந்தால் உங்கள் பிள்ளைங்க பேச்சை நீங்கள் கேட்க மாட்டீங்க, உங்கள் பேச்சை உங்கள் பிள்ளைங்க கேட்காது. ஏன்னா சனி பகவான் யாருக்கு பிடிக்கிறாரோ அவங்க வந்து அவங்க பேச்சாலேயே அவங்களுடைய அகம்பாவத்தாலேயே கஷ்டப்படக்கூடிய நிலை அவங்களுக்கு வந்துடும். மகர ராசி அன்பர்களுக்கு மூன்றாவது வீட்டிலே ராகு வந்திருக்கும் போது தொழில் சார்ந்து வேலை சார்ந்து உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாகும். அதே வழியில் தம்பி தங்கைகளிடம் போட்டி போடுறது, சண்டை கட்டுறது இதெல்லாம் வந்து தவிர்க்க வேண்டும். தொழில் சார்ந்து வேலை சார்ந்து முயற்சி செய்யும்போது உங்களுக்கு அனைத்து சகாயங்களும் கிடைக்கும்.
2025 வருடம் மே மாதம் வரை, 2025 வருடம் மே மாதம் வரை பாக்கியத்திலே கேது அமர்ந்திருக்கிறார். பாக்கியத்திலே கேது இருக்கும்போது ராகு வந்து ஒரு வீட்டில் அமரும்போது கொடுத்து கெடுப்பார். கேது வந்து ஒரு வீட்டில் அமரும்போது கெடுத்து பிறகு கொடுப்பார். ஏறத்தாழ ஒரு ஆண்டு காலம் கடந்து விட்டது. கேது வந்து இதுவரை வழிபாட்டில் தடங்களை ஏற்படுத்தி கொண்டிருந்தார் என்றால் பணப்பிரச்சனை, பணம் சேமிக்கவே முடியல, எந்த கோயிலுக்கும் போக முடியல அப்படின்னு தொந்தரவு இருந்துச்சுன்னா கேது இதுவரை கெடுத்து இனிமேல் கொடுக்க ஆரம்பிப்பார். தந்தையாருக்கு உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவு இருந்தால் அந்த தொந்தரவுகள்லாம் நீங்கும். உங்களுக்கு வந்து மதிப்பு மரியாதை உயரக்கூடிய அமைப்பு. கேது வந்து கெடுத்த காலம் போய் கொடுக்கிற காலம் மகர ராசி என்பதற்கு வருகிறது. 2025 வருடம் மே மாதம் மகர ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே ராகு வரப்போகிறார். அப்போ சனி பகவானும் ஒரு இருள் கிரகம், ராகுவும் ஒரு இருள் கிரகம். ராகு போல கொடுப்பாருமல்ல, கேது போல கெடுப்பாருமல்ல என்று ஜோதிடர்களுடைய பழமொழி. இந்த ராகு பகவான் கொடுத்து கெடுப்பார். குடும்பத்தில் பணங்காசு கட்டுக்கட்டாக வரும்போது எல்லா மனிதனுக்குமே பேராசை உண்டு. இந்த பணத்தை வந்து எப்படியாவது ரெட்டிப்பாக்கணும் அப்படின்னு வட்டிக்கு விடுறது, அந்த பணத்தை வந்து சூதாடுறது, அந்த பணத்தை வந்து வெளியில் வந்து விட்டு அதை வந்து இழந்து விடுவது, இந்த மாதிரியான நிலையெல்லாம் ஏற்படுத்துவார். பேராசைக்கு இடம் கொடுக்காதீங்க. நீங்கள் அழகாக இருக்கிறீங்க, உங்கள்கிட்ட இருக்கிற பணம் கொண்டாங்க, உங்களை போட்டு ஹீரோவாக போட்டு படம் எடுக்கிறேன் அப்படின்னு பேராசைப்படுற மாதிரியான நிலையெல்லாம் மகர ராசி என்பர்களுக்கு இந்த மாதம் முதலே ஏற்படும். புதிய தொழில் தொடங்கலாம், பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு மற்றவர்களை நம்பி, உங்கள் குடும்ப நபர்களை விட்டு மற்றவர்களை நம்பி நீங்கள் பணத்தை இறக்கும்போது பண விரயத்தை ஏற்படுத்துவார். கோச்சாரத்திலே இரண்டாம் வீட்டிலே ராகு வரும்போது பண பிராப்தம் உண்டு, தன விருத்தி உண்டு, பணம் எப்படியும் சம்பாதித்து விடலாம். குடும்பத்தை விட்டு வெளியில் போய் மகர ராசி இளைஞர்கள் படித்து முடிச்சுட்டு வேலை தேடக்கூடியவர்கள் குடும்பத்தை விட்டு வெளியில் போய் வெளியூரில் போய் வெளிநாட்டில் போய் கை நிறையா பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பெலாம் உண்டு. அந்த சம்பாதிக்கிற பணத்தை நீங்கள் வந்து பக்குவமாக பாதுகாத்து கொள்ள வேண்டும். எட்டாவது வீட்டிலே அஷ்டமத்திலே 2025 வருடம் மே மாதம் முதல் கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். அஷ்டமத்திலே கேது வரும்போது எப்படியும் அடுத்த 1.5 ஆண்டு காலத்தில் உங்கள் மனநிலை தற்கொலை பண்ணுற மாதிரியான நிலையெல்லாம் ஏற்படும். குடும்பத்தில் வந்து கோவிச்சுக்கிட்டு சண்டை கட்டிக்கிட்டு குடும்ப நபர்களை ஏமாற்றுற மாதிரி. அதனால் வந்து இந்த தற்கொலை எண்ணங்கள், விரக்தி, வேதனைகளை தவிர்க்க வேண்டும். ஏழரை நாட்டு சனி என்றால் எல்லா ராசிக்குமே இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு மட்டும் தனி, மற்றவர்களுக்கு வந்து செல்வாக்கு இப்படிலாம் கிடையாது. ஏழரை நாட்டு சனி என்றால் எல்லோருக்குமே இந்த மாதிரியான கஷ்டம்தான் வரும். மகர ராசிக்கு எட்டாவது வீட்டிலே கேது வரும்போது அது வந்து விரக்தி, வேதனை, உடலில் வந்து நோய் நொடி தொந்தரவு இதெல்லாம் ஏற்படுத்துவார். முதுகு வலி, பல் வலி, கை கால் மூட்டு எலும்பு வலி, வண்டி வாகன விபத்து, அசிங்க அகுமானப்படுற மாதிரி நிலையெல்லாம் மகர ராசி அன்பர்களுக்கு வரும். அதனால் வந்து வண்டி வாகன போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். ரேடியோவை போல் குடும்ப உள் விவகாரங்களை மற்றவர்களிடம் சொல்லி அதுவே உங்களுக்கு பிரச்சனையாயிடும். இதெல்லாம் வந்து கவனமாக இருக்க வேண்டும். எட்டாம் வீட்டிலே கேது வரும்போது மகர ராசி என்பதற்கு கடன் காட்சி தொந்தரவுலாம் நீங்கும். கோர்ட்டு கேஸு, வழக்கு வில்லங்க, சட்ட சிக்கல்லாம் நீங்கும். அமானுஷ்ய சக்திகள் பிடியில் இருக்கக்கூடியவர்கள், செய்வன, பில்லி, சூனியம், இந்த மாதிரி கெட்ட சக்தியின் பிடியில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த கெட்ட சக்தியெலாம் நிவர்த்தியாகும். 50% நல்ல பலன், 50% கெடுபலன் இந்த ராகு கேது கருநாகங்களால் வரும். ராகு கேது நிழல் கிரகங்கள். ராகு போல கொடுப்பாரும் இல்லை, கேது போல கெடுப்பாரும் இல்லை. கேது எந்த வீட்டிற்கு சஞ்சாரம் செய்கிறாரோ அந்த வீட்டின் வழி கெடுதல் வந்தே தீரும். ராகு எந்த வீட்டில் சஞ்சாரம் செய்கிறாரோ அந்த வீட்டின் வழி விருத்தி ஏற்படும். அதே வழியில் வேதனையும் கொடுக்கும். ராகு வந்து பேராசையின் வழியில், பேரின்பத்தின் வழியில் தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய கிரகம். பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்கணும். உங்கள் சொல்லு வந்து வெல்லும், அதே வழியில் கொல்ற மாதிரி இருக்கும். உங்கள் பேச்சுவார்த்தையில் மகர ராசி அன்பர்கள் கவனமாக இருக்கணும். மகர லக்கணத்திற்கு தற்போதுள்ள நிலை இரண்டாவது வீட்டிலே சனி அமர்ந்து தன விருத்தியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். உங்கள் உழைப்பு ஒன்றுதான் மூலாதானம். தினந்தோறும் உழைத்து கொண்டிருங்க, தினந்தோறும் உங்கள் பணியை செய்து கொண்டிருங்க. மகர லக்ன அன்பர்களுக்கு பண வரத்து உண்டு. பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது வீட்டிலே குருபகவான் அமர்ந்திருக்கும் போது பிள்ளைகளிடம், தோளுக்கு மேலே வளர்ந்த பிள்ளையிடம் எதிர்வாதம், அவங்கள வந்து சாபம் பண்ணுறது, அவங்கள வந்து எப்போதும் குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறது, இதெல்லாம் வந்து மகர ராசி லக்ன நண்பர்கள் தவிர்ப்பது நல்லது.
குரு பார்வை 2025 வருடம் மே மாதம் வரை மகர ராசி லக்னத்திற்கு விழுகிறது. இப்போ வந்து சுப காரியங்கள் நடக்கும். ராகுகேது பெயர்ச்சிக்கு முன்னாடியே திருமண வயதில் உள்ளவர்கள் திருமணம் செய்து கொள்ளலாம். திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைவிக்குள் வாக்குவாதம், விதண்டாவாதம், எதிர்வாதங்களை தவிர்ப்பது, ஒருவருக்கொருவர் குறை சொல்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. 2025 வருடம் மே மாதம் இரண்டாம் வீட்டிற்கு ராகு வரும்போது, எட்டாம் வீட்டிற்கு கேது வரும்போது அடுத்த 3 ஆண்டு காலம் குடும்பத்திலிருந்து சுபகாரியங்கள் தடையாகும். பல இடங்களில் பல ஊர்களில் வரன் பார்த்து வரன் தேடி பணம் தான் செலவாச்சு, கல்யாணம் பண்ண முடியலையே அப்படின்னு வருந்தப்படக்கூடிய நிலையெல்லாம் மகர ராசி லக்னக்காரர்களுக்கு ஏற்படும். 2025 வருடம் மே மாதத்திற்குள் திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்து வரன் செட்டாகும், உடனே திருமணம் செய்து கொள்ளுங்கள். திருமணமானவர்கள் வாழ்க்கை துணையிடம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்லுங்கள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.